நடக்கலை, நம்முடைய வீட்டில் நடக்குது. அது என்ன விஷயன்றது எல்லாருக்குமே தெரியும். வழக்கு விசாரணைகள்லாம் போயிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் காலதாமதம் ஆகுது. ஆனால் இது ரொம்ப நாளைக்கெல்லாம் நீடிக்காது. கூடிய சீக்கிரம் இது எல்லாமே சரியாகக்கூடிய காலகட்டம் வரும். அது வரையிலும் இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருந்து நடத்துகிறதா இல்லை வெளியே இருந்து நடத்துறதான்றதை முடிவு பண்ணிக்கின்னு அப்பப்போ அறிவிப்புகள் எல்லாருக்குமே தெரியப்படுத்துவோம். அதுக்கேற்ற மாதிரி அதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கேற்ற மாதிரி ஒவ்வொருத்தரும் சில இடத்துல கூடக்கூடிய சூழ்நிலைகள் வரும். நாம் எல்லாரும் ஒன்று சேர்ந்து சில செயல்களை செய்யக்கூடிய நாட்களும் மிக விரைவிலே வரும். அதுக்காக நீங்கள் என்ன பண்ணணும்னா தொடர்ந்து நம்மளுடைய அந்த வீடியோக்களை தொடர்ந்து கவனிங்க. அதில் அறிவிப்பு வரும். அறிவிப்புக்கு ஏற்ற மாதிரி நாம் எல்லாரும் தொடர்ந்து அதை ஃபாலோ பண்ணி நடப்போம். சரிங்களா? நன்றி. ஆத்ம வணக்கம். நிறைய பேர் வந்து பாடம்லாம் வாங்கணும்னு இருப்பீங்க. நிறைய பேர் புதுசாக பாடம் வாங்கணும்னு இருந்திருப்பீங்க. ஏற்கனவே வாங்கின பாடங்கள்லாம் தாமதமாயிடுச்சு சாமி, 6 மாதம் ஆகுது, 8 மாதம் ஆகிடுச்சு, அதனால் அடுத்த பாடம் வாங்கணும் அப்படின்ற சூழ்நிலைலாம் இருக்குது. எல்லாரும் கொஞ்சம் பொறுத்து தான் இருக்கணும். ஞானம்னாலே பொறுமையோடு தான் நாம் அதை கை கொள்ள முடியும். அவசர அவசரமாலாம் ஞானத்தை அடைய முடியாது. எவ்வளோ மகான்கள் எத்தனையோ 100 வயசு வரைக்கும்லாம் வாழ்ந்த மகான்லாம் இருக்காங்க. அப்போ ஞானத்தை அடைஞ்சிட்ட பிறகு அவங்க எதுக்காக இங்கே வாழணும்னா நமக்காக தான் வந்து வாழ்ந்தாங்க. ஞானம் அடைஞ்ச பிறகு கூட இந்த உலக வாழ்க்கை எவ்வளோ பெரிய துன்பம்னு தெரிஞ்ச பிறகு கூட இந்த உலகத்தில் அவங்க வாழ்ந்ததுக்கான காரணம் நம்மள மாதிரியே நிறைய பேர் இந்த ஞானத்தை தேடி இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு வழியை காட்டிட்டு அப்புறமா நாம் முக்தி அடைவோம், அப்புறமா தனக்குள்ளே தான் ஒடுங்கி உக்காந்துருவோம் அப்படின்னு அந்த காலத்தை தள்ளி போட்டவங்களாம் இருக்காங்க. யாருக்காகனா நமக்காக தான். அப்போ அவங்க காத்திருக்காங்க. யாருக்காகனா இதே மாதிரி தேடக்கூடியவங்க, ஞானத்தை தேடி உலகமுள்ளா சுற்றுறவங்க என்னைக்காவது நம்மளை தேடி வருவாங்க. அவங்களுக்கு இந்த ஞானத்தெல்லாம் கொடுத்துட்டு நாம் ஓய்வெடுப்போம்னு காத்துன்னு இருக்கிற மாதிரி ஞானத்தை வாங்கக்கூடிய நாம கூட சில காலம் காத்திருந்து தான் ஆகணும். எல்லாத்துக்குமே காலம் வேணும். காலம் இல்லாமல் எல்லா காலத்துலேயும் எல்லாமே யாருக்கும் கிடைச்சிடாது. ஐயா வந்து பல காலம் ஒரு 20-25 வருஷம் காலமாக ஆசிரமம் நடத்தி எல்லாருக்கும் பல விஷயங்கள் சொல்லியிருந்தால் கூட எவ்வளோ பேர் வந்தாங்க? நிறைய பேர் வரலை. இந்த கொரோனா காலகட்டத்துக்கு அப்புறம் தான் மிகப்பெரிய கூட்டம் வந்து. ஏன்னா அப்போ தான் எல்லாருக்குமே வந்து ஒரு ஓய்வே கிடைச்சிது. உக்காந்து ஆறு அமரம் உக்காந்து வீட்டுக்குள்ளே உட்கார வேண்டிய சூழ்நிலை வந்தது. அப்போ தான் வந்து யூடியூப்பில் செக் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்தது. அந்த கஷ்டத்துக்கெல்லாம் ஏதாவது ஒரு விடிவு கிடைக்குமான்னு தேட வேண்டிய காலமும் வந்தது. அது வந்ததுக்கு அப்புறம் தான் ஐயா இப்படியெல்லாம் ஒருத்தர் பேசுகிறாருன்றது, இப்படியெல்லாம் ஒரு ஆசிரமம் இருக்குதுன்றது அந்த கொரோனா தான் கற்றுக் கொடுத்தது. அந்த கொரோனா இல்லைன்னா இன்றைக்கி நிறைய பேருக்கு அது தெரிஞ்சிருக்காமல் போயிருக்கும். அந்த ஓட்டத்தில் இந்த ஞானம்ன்றதும் அடிச்சுக்கினே போயிருக்கும். யாரோ ஒரு சிலர் மட்டுமே அங்கே வந்து தங்கியிருப்பாங்க. அப்போ எல்லாத்துக்கும் ஒரு விஷயம் தெரியணும்னாவே அதுக்கான காலகட்டம் வரணும். அந்த காலகட்டம் வர வரைக்கும் நாம் என்ன முயற்சி பண்ணாலும் நமக்கு கிடைக்காத விஷயங்கள்லாம் காலம் கை கூடும்போது நம்மளை தேடி தானாகவே வரும். அப்போ நிறைய பேருக்கு பாடம் வாங்கணும் சாமி, ஆசிரமத்துக்கு வரணும், பார்க்கணும், ஐயாவை பார்க்கணும் அப்படின்னு ஏக்கங்கள் எப்பவுமே இருக்கும். நம்மளாம் சாதாரண மனுஷன்தான், நாமெல்லாம் யாரும் ஞானத்தை அடைஞ்சிடலை இன்னும் முழுசாக. அந்த ஞான வழியில் போயிட்டு இருக்குமே தவிர ஞானத்தை அடையலை. அப்போ நமக்கு அந்த ஏக்கம் வர்றதுன்றது இயல்பானது தான். ஆனாலும் அந்த ஏக்கத்தையும் தாண்டி தான் போகணும். சில விஷயங்களுக்கு சிலதை ஏதாவது ஒரு விலை கொடுக்க வேண்டிய விஷயம் வரும். விலை கொடுக்காம எந்த பொருளையும் இந்த உலகத்திலிருந்து நம்மளால் வாங்கவே முடியாது. சரிங்க சாமி, பொருளுக்கு இது ஓகே, ஞானத்துக்கு கூடவா அப்படின்னா ஞானத்துக்கும் விலை கொடுத்து ஆக வேண்டிய.